ஓம் நமச்சிவாய். பெரிய புராணத்தில் கண்ணப்ப நாயனார் புராணம். உடுப்பூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் நாகன் தத்தை அப்படின்னு சொல்லிட்டு வேடர் குல தலைவன் தலைவி இருந்தாங்க. அவருடைய ஒரே குழந்தை தாங்க திண்ணன், திண்ணப்பனார் அப்படின்னு சொல்லுவோம். அவர் மிக வலிமையான தோள்களுடையவர், நல்ல வேடர் குல தலைவருடைய பயன் இல்லையா, காட்டில் போய் வேட்டையாடல் மிகப்பெரிய வல்லவர். அவருடைய 2 நண்பர்கள் நாணன், காடன். இவங்க 2 பேரும் சேர்ந்து 3 பேரும் சேர்ந்து ஒரு காட்டில் வேட்டையாடுறாங்க. காட்டு பன்றியை குறி வச்சு துரத்தி போகிறாங்க. காட்டு பன்றி புதருக்கு மறைவில் விழுந்துச்சு. இருந்தாலும் அம்புட்டு அந்த கரெக்டாக அந்த பன்றியை கொன்றாருங்க. அப்போ நாணன் சொல்கிறாரு, திருக்காலத்தி மலை அங்கே வந்து வேட்டையாடுறாங்க. திருக்காலத்தி மலை மேலே குடுமித்தேவன் ஒரு சாமி இருக்கார், நான் போய் பார்க்கலாம் அப்படின்னு திண்ணப்பனார்கிட்ட சொல்கிறாருங்க. திண்ணப்பனார்கிட்ட. அப்போ அவர் பேர் திண்ணப்பனார் தான். உடனே திண்ணப்பனார் சரி போகலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு காலத்தி மலை மேலே ஏறுறாங்க. மலை மேலே ஏற ஏற இவர் திண்ணப்பனாருக்கு அப்படியே பக்தி, இறைவனை பார்க்கணும் ரொம்ப ஆசை. முன்னாடி பார்த்ததே கிடையாது. இறை அருள் இருந்தால் தான் சிவனை சென்று பார்க்க முடியும். அப்படியே மேலே போகிறார். மேலே போய் பார்த்தா குடுமித்தேவருங்கிறது ஒரு சிவலிங்கங்க. சிவலிங்கம் ஒரு மரத்தில் இருக்குது. பார்த்தோன்னே இவருக்கு அப்படியே ஆனந்த கண்ணீர். அந்த சிவலிங்கத்தை வந்து ஆகம விதியின்படி சிவகோசாரியார் சொல்லிட்டு ஒரு முனிவர் வந்து பூஜை செஞ்சிட்ருப்பார். டெய்லி வந்து மலர்கள் அர்ச்சனை பண்ணுவார், நிறைய சுத்தம் பண்ணுவார், எல்லாம் பண்ணுவார். அவர் பூஜை பண்ணிட்டு போயிட்டார். கண்ணப்ப நாயருக்கு எப்படி பூஜை பண்ணு தெரியல. அவர் பேர் கண்ணப்பர். அப்போது கண்ணப்பர் இறைவன் அழைச்சாலும் கண்ணப்பரார், திண்ணனார் தான். அப்போ அதுக்கு முன்னாடி அவருக்கு எப்படி பூஜை செய்யணும்னு தெரியலிங்க. அப்போ அவர் என்ன செஞ்சார், பன்றி அந்த கறியை வந்து ஒரு இலையில வச்சு கொண்டாந்து வச்சுருவார். சும்மா கையில் தண்ணி எடுத்து ஊற்றுவார். அவருக்கு என்ன தெரியுதோ செய்வார். அவர் பன்றியெல்லாம் சாமி முன்னாடி பன்றி கறி வச்சு பூஜை பண்ணிட்டு அவர் பாட்டில் கிளம்பிடுவார். அதுக்கப்புறம் சிவகோசாரியர் வந்து பார்த்தாருங்க அந்த இடத்த. வந்து பார்த்துட்டு வருத்தப்பட்டார். ஐயோ இறைவனுக்கு முன்னாடி இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டார். அப்புறம் அதை சுத்தம் பண்ணிட்டு மறுபடியும் இவர் ஆகம விதிப்படி பூஜை பண்ணார், எல்லாம் பண்ணார். மறுபடியும் அவர் வீட்டுக்கு போயிட்டார். இப்படியே 5 நாளுங்க. அவர் 5 நாள் தொடர்ந்து கண்ணப்பனார் போய் பார்க்குறது, அந்த இடத்த பன்றிக்கறி வச்சு பூஜை பண்ணுறது இப்படியே தான் பண்ணிட்டு இருந்தார். இப்போ சிவகோசாரியர் அப்படியே மனம் வந்து வீட்டில் தூங்குறாரு. அப்போ சிவபெருமான் அவர் கண்ணுல தோன்றி, சிவகோசாரியர் நீங்கள் வருத்தப்படாதீங்க, என்னுடைய பக்தன் என்ன செய்யறன்னு மறைந்திருந்து பாருங்க அப்படிங்கிறார். உடனே அவர் அடுத்த நாள் போய் மறைந்திருந்து பார்க்குறாரு. கண்ணப்ப நாயனார் வராரு, திண்ணன் வராரு. வந்தோடனே சிவலிங்கத்தினுடைய ஒரு கண்ணுலேருந்து வலது கண்ணு வந்து ரத்தம் கொட்டு. இவர் என்னென்னமங்கிறது பச்சை இலையில வச்சு அடைச்சி பார்க்குறாரு, அடைக்க முடியலைங்க. உடனே தன்னுடைய ஒரு கண்ணை நோண்டி அந்த இடத்துல அப்புறம் இருங்க, ரத்தம் நின்று போச்சுங்க. மறுபடியும் சிவன் சோதனை, அடுத்த கண்ணு ரத்தம் ஒழுகுது. உடனே அந்த கண்ணு, இப்போ இந்த கண்ணை நோண்டி வச்சுட்டு எங்கே இருக்குன்னு தெரியாது இல்லையா, அது காலிலேயே அழுத்திட்டு அவர் சிவலிங்கத்தை இன்னொரு கண்ணை நோண்டி அப்புறம் இருங்க. அப்போ போகிறாரு. அப்போ இறைவன் கண்ணப்பா நில்லு அப்படின்னு ஒரு சத்தம். இறைவனே கண்ணப்பர், கண் கொடுத்தார், கண்ணை அப்பியவர் கண்ணப்பருங்க. அப்போ இறைவன் மேலே எவ்வளோ பக்தி இருந்தால் அப்படி செய்வார். அப்போ சிவகோசாரியார் அப்படியே நெகிழ்ந்து போகிறார், இவ்வளோ பெரிய பக்தியா அப்படின்னு. அவர் இறைவன் அருள் புரிந்தார். இதுதான் கண்ணப்ப நாயனார் புராணம். ஓம் நமச்சிவாய்.